அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 16 நாளில் அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய ஓர் அருமையான பரிகாரம், ஓர் அருமையான சூட்சம பரிகாரம் என்றே சொல்ல வேண்டும். எல்லா கடன் பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு அருமையான விஷயம். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, உங்களுக்கென்று விதிக்கப்பட்டது என்று எதுவும் கிடையாது. உங்களுக்கென்று விதிக்கப்பட்டது இது என்று எதுவும் கிடையாது. இது எல்லாமே உங்கள் செயலால் விளைவிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களும் துன்பங்களும் உங்கள் செயல்களால் மட்டுமே விளைவிக்கப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் எதிர்காலத்தில் கவனமாய் நடந்து கொள்வீர்கள். அன்பானவர்களே, உங்களது கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு அருமையான சூட்சம பரிகாரம். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்தால் 100க்கு 100% உடனடியாக பலன் தரக்கூடிய பரிகாரம். அந்த மாற்றத்தை 16 நாட்களிலிருந்தே நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் செய்வதற்கு கோதுமையை தானியமாக வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் 16 நாட்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இந்த 16 நாளில் நீங்கள் நான் சொல்கிற எளிமையான சின்ன விஷயத்தை தினமும் பண்ணணும், தினமும் பண்ணணும். இடையில விட்டுட்டீங்கன்னு சொன்னால் திரும்ப முதல்ல தான் தொடங்கணும், சரிங்களா? இந்த 16 நாளில் மாதவிலக்கு தொந்தரவு வந்தாலும் பிரச்சனை இல்லை, இதை தாராளமாக செய்யலாம், சரிங்களா? என்ன செய்யணும்? முதல்ல இதை எப்போ ஆரம்பிக்கணும்னு சொல்லிடுறேன். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை காலை உணவுக்கு முன்பாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கைப்பிடி கோதுமை தானியத்தை கையில் எடுத்துக்கோங்க. இது எங்கே வேணால் நின்றுட்டு நீங்கள் இதை செய்யலாம். பூஜையில் தான் நின்று செய்யணும்னு அவசியம் இல்லை, எங்கே வேணால் நின்றுட்டு இதை செய்யலாம். கோதுமை தானியம் சிறிதளவு கைகளில் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ, யார் உங்களுக்கு கடனை நெருக்கி தொந்தரவு பண்ணுறாங்களோ அவர்களை மனதில் நினைத்து, இன்னாருடைய கடன் எனக்கு விரைவில் அடைய வேண்டும் என்று உங்களுக்குள்ளேயே ஒரு 11 முறை சொல்லிக்கணும். அவருடைய பேரை சொல்லலாம், அல்லது இன்னாருன்னு குறிப்பிட்ட நபரை நினைச்சுக்கிட்டு நீங்கள் இந்த கடன் எனக்கு விரைவில் அடைய வேண்டும் அப்படின்னு 11 முறை உங்களுக்கு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளியே வந்து அந்த கையில் வச்சுருந்தீங்களா கோதுமை, அதை யாருக்காச்சும் கொடுத்துடணும். அது யாருக்கு வேணால் கொடுங்க, யாருக்கு வேணால் எப்படி வேணால் நீங்கள் கொடுத்துடலாம். அது வீட்டிலேருந்து வெளியே வந்து கொடுத்துடணும். இவ்வளோதான் விஷயம். கொடுத்துட்டு போய் நீங்கள் வழக்கம் போல் உங்களது பணியை நீங்கள் பார்க்கலாம். இப்படி 16 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் கோதுமையை தானம் செய்து விட்டால் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த கடன் தீர்றதுக்கு சந்தர்ப்பம் வந்து சேரும். அந்த சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் கடன் தீந்துரும். அன்பானவர்களே, இதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. விரதமாக இருக்கணுமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. காலை உணவுக்கு முன்னாடி இதை செஞ்சிருங்க. மாதவிலக்கு நேரத்தில் கூட இதை செய்யலாம், தப்பு கிடையாது. 16 நாட்கள் தொடர்ந்து செஞ்சிடணும். ஒரு நாள் தவறிட்டா கூட திரும்ப முதல்ல தான் ஆரம்பிக்கணும். சரிங்களா? அற்புதமான இந்த பரிகாரத்தை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி நிறைய சூட்சும விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சொல்லிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டமும் நீங்கணுமா? 48 நாள் தவ வாழ்க்கை இருக்க நீங்கள் தயாரா? எந்த கட்டுப்பாடும் இல்லாத தவ வாழ்க்கை. அதே போல வீட்டில் எந்த பொருளை எந்த திசையில வைக்கணும், எந்த மூலையில வைக்கணும், எந்த அறையில வைக்கணும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக, உங்களுக்கு கற்றுத்தருவதற்காக தமிழ் புத்தாண்டு முதல் 60 வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் பயிற்சியாக எடுக்கும் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. நான் மேற்சொன்ன இந்த 2 பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். அதேபோல் 2024ஆம் வருடத்தின் குரு பயிற்சி பரிகார ரட்சைக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.